மகாசரஸ்வதி நம. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். திரேதாயுகத்துல மகாலட்சுமி சீதையாக உருவெடுத்த நாள். திரேதாயுகத்துல ஜனக மகாராஜான்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து பிள்ளைகள் இல்லாமல் இருந்தார். அப்போ அவர்களுடைய வம்ச ரிஷிகளிடம் கேட்டபோது தங்க தங்கத்தினாலே கலப்பையை செய்து பூமியிலே உழுகின்ற போது உனக்கு ஒரு பொருள் கிடைக்கும், அந்த பொருள்கிட்டே உனக்கு தேவையானது கிடைக்கும் என்று அவர் ஆசீர்வதிக்கின்றார். அப்படியே அந்த ஜனக மகாராஜா தங்கத்தினாலே கலப்பையை செய்து பூமியிலே உழும்போது அந்த கலப்பைக்கு ஒரு பெட்டி மாட்டும். அந்த பெட்டியை எடுத்து மேலே வைக்கும்போது அந்த பெட்டியை திறக்கும் போது உள்ள தங்க விக்கிரகமா அந்த சீதையினுடைய ஜனனம் நடக்குது. அங்க சீதையை வந்து அயோனிஜை யோனியில வந்து வந்தவே இல்லை சீதை, பூமாதேவி பெற்றெடுத்தவள் சீதை. சீதைக்கு வந்து தாய் வந்து பூமாதேவி. அந்த மாதிரி சீதையினுடைய அவதார தினம் இன்னைக்கு வைகாசி மாசத்துல வர சுக்லபக்ஷ நவமி தசமி ரெண்டும் சேர்ந்த மாதிரி இன்னைக்கு நட்சத்திரம் கூட இருக்கு, பூர்வாபாத்ரா நட்சத்திரம். ரொம்ப விசேஷமான நாள். சீதையை போல வாழ்ந்த யாரும் இல்லை கிடையாது. மகாசாத்வி, நெருப்பில விழுந்து எந்த ஒரு ஆதங்கமும் இல்லாமல் எப்படி நெருப்பில இறங்கினாலும் அதே மாதிரி வெளியே வந்து தன்னுடைய அந்த பதிவிரதா தர்மத்தை எடுத்துக்காட்டியவள் சீதை. ராமனுக்கு சீதை எப்படியோ சீதைக்கும் ராமன் அப்படித்தான். அதனால ஆதர்ஷ தம்பதிகள் என்று பேர், ஆதர்ஷ தம்பதிகள் என்று பேர். ஒருத்தரை ஒருத்தர் விட்டு போகாம இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த சீதையினுடைய பிறந்த நாளிலே நம் பாரத ஆசிரமத்திலே சீதை அம்பாளுக்கு அபிஷேகம் நடந்து, இப்போது சீதைக்கும் ராமச்சந்திரனுக்கும் ஹோமம் நடந்து பூர்ணாவுக்கு நடைபெறும். இந்த நன்னாளிலே உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் எல்லா நலன்களும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒரு ஒரு தம்பதியினரும் சீதாராமரை போல வாழ்ந்து, சீதாராமர் எப்படி வாழ்ந்தார்களோ சீதையும் ராமனும் எப்படி வாழ்ந்தார்களோ அந்த வாழ்க்கையை அனைவருக்கும் வேண்டும். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா வாழணும், சந்ததிகள் நல்லபடியா இருக்கணும், எல்லோரும் நல்லபடியா வாழணும்னு இந்த சீதாதேவியினுடைய பிறந்த நாளிலே அம்பாளுடைய பாதங்களை பணியோடு நமஸ்கரித்து நம் குருநாதர் பாலானந்தநாதருடைய பரிபூர்ண அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவருடைய பாதங்களையும் நமஸ்கரித்து உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் எல்லோரும் எல்லாரும் பெற்று வாழ்க வேண்டும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நாராயண நாராயண நாராயண.